இந்த பூமியிலே நாம் மட்டும் தனியாக வாழவில்லை. எல்லா உயிரினங்களும் நம்மைப் போலவே வாழ்கின்றன. அதனுடைய வாழ்க்கையை அதை நடத்துகிறது. ஆனால் மனிதர்களாகிய நமக்கு நாமே உதவுகிறோம், உதவிக்கொண்டே இருக்கிறோம். இந்த நம்முடைய வாழ்க்கை பயணத்தை செம்மையாக நடத்துவதற்கு நமது அரசு உருவாக்கி வைத்துள்ளவைதான் அவைகள். தினமும் அன்றாட வாழ்க்கையில் நாம் ஓரிடத்திலிருந்து வேறு இடத்திற்கு வேலைக்காகவோ ஏதோ ஒரு காரியத்திற்காக நாம் பயணிக்கிறோம். பேருந்தில் பயணிக்கிறோம், ஆட்டோவில் பயணிக்கிறோம், இருசக்கர வாகனத்தில் பயணிக்கிறோம், விமானத்தில் பயணிக்கிறோம், ரயிலில் பயணிக்கிறோம். வேறு சிலர் கப்பலில் பயணிக்கிறார்கள், மீனவர்கள் படகில் பயணிக்கிறார்கள். இவைகள் எல்லாம் வாழ்க்கை நடத்துவதற்காக நமக்காக அவர்கள் உதவ காத்திருக்கிறார்கள். அதை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம். நம் தேவைக்காக, நமக்காக, பயணத்திற்காக இவைகளை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம். மனிதனுடைய சாதனைகள்தான் அவைகள். இந்த பூமியில் சூரியனிலிருந்து மண்ணையும் கடலையும் நீரையும் நெருப்பையும் வானத்தையும் இவையெல்லாம் இருக்கிறது என்று நமக்கு தெரிந்த பொழுது அங்கே எதுவுமே இல்லை. ஒன்றாகத்தான் பரிணமித்து அத்தனையும் இருக்கிறது. நாம் மட்டும் இந்த பூமியில் தனியாக இல்லை. இந்த அண்ட சராசரத்திலே எத்தனையோ கோள்கள், எத்தனையோ பறவைகள் பறக்கிறது.
சூரியன் ஒளியை தருகிறது, வெப்பத்தை தருகிறது. நிலாவை பார்க்கும் பொழுது குளிர்ச்சியாக இருக்கிறது, வெளிச்சம் தருகிறது. நட்சத்திரங்கள் அத்தனையுமே மின்னுகின்றன. நாம் உங்களுக்காக வெளிச்சத்தை தருகிறோம், நீங்கள் தனியாக இல்லை என்று சொல்லாமல் சொல்கிறது. ஆஹா, என்ன அற்புதம்! இந்த பூமியையும் இந்த அண்டத்தையும் பார்க்கும் பொழுது என்ன மகிழ்வை தருகிறது. ஆனந்தம், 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 பேரானந்தம், பேரானந்தம். இதை அறிந்து கொண்டால் நலம்.